எல்லா வரி உரிமையும் தமிழ்நாட்டிற்கு தான் வேண்டும். வரி விதித்து வசூலிக்கிற அத்தனை அதிகாரமும் தமிழ்நாடுக்கு வேண்டும் என்று கேட்டோம். என்ன ஆகியிருக்கிறது இன்றைக்கு? இந்த 90க்கு பிறகு இருக்கிற இந்த 30-35 ஆண்டுகளில் ஜிஎஸ்டி வந்துவிட்டது. ஏற்கனவே இருந்த வசூலிக்கிற உரிமை கூட அதிகாரம் கூட மாநிலங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு ஜிஎஸ்டி என்பது வந்துவிட்டது. என்றைக்குமே நீங்கள் பார்க்கலாம், வெறும் சவுண்டு கிளப்புவானே தவிர திமுக எல்லா அநீதிகளுக்கும் துணையாக நிற்பான். இந்த ஜிஎஸ்டியை ஆதரித்து வாக்களித்த கட்சி திமுக. அன்றைக்கு இருந்த திமுகவுடைய 10 உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்து, காங்கிரஸ் கட்சி ஆதரவு தெரிவித்து அந்த ஜிஎஸ்டி என்ற சட்டம் வந்திருக்கிறது. வந்த பிறகு திருப்பூர்காரன் தத்தளிக்கிறான். சின்ன சின்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சொன்னோம். இந்த வரி விதித்து வசூலிக்கிற உரிமையே இந்திய அரசுக்கு இருக்கக்கூடாது என்று சொல்கிற போது இருக்கிற உரிமையை இன்றைக்கு பறித்து விட்டான். அந்த பறி கொடுத்ததிலே சேர்ந்து கையெழுத்து போட்டவர்கள் திமுக. இன்றைக்கு என்ன பேசுகிறார்கள்? தங்கம் தென்னரசு ஜிஎஸ்டி பாக்கி வரவில்லை. ஸ்டாலின் தூத்துக்குடிக்கு சென்று அங்க இருக்கிற வெள்ள நிவாரணம் கொடுத்து விட்ட பிறகு பேசுகிறார், ஒரு சல்லி காசு கூட கொடுக்கவில்லை. நீ எல்லாத்தையும் எடுத்துக்கன்னு கையெழுத்து போட்ட பிறகு எதுக்காக அதிமுக எதிர்த்து நீ அவன்கிட்ட நிக்கணும், அவ்வளவுதானே. ஒரு பதவி கூட்டணிக்காக தமிழ்நாட்டினுடைய மிக அடிப்படையான ஒரு மான பிரச்சனை அது. உன் வீட்டில் என்ன சோறு சாப்பிட வேண்டும் என்பதை அடுத்தவன் தீர்மானித்தால் மானம் உள்ளவன் ஏற்றுக்கொள்வானா? நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கையெழுத்து போட்டவன் அவர்கள். திராவிட மாடல்ங்கிறான். திராவிட மாடல் என்பது ஆரியத்திற்கு அடியால் வேலை செய்வது, இந்தியத்திற்கு துணைப்படையாக செயல்படுவது, அவ்வளவுதான்.